Ayyanar Thunai serial அடுத்து வர எபிசோட்ல என்ன மாதிரியான ட்விஸ்டெல்லாம் இருக்க போகுதுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். நிலா வந்து காயத்ரியை காம்ப்ரமைஸ் பண்ணிடுறாங்க. இப்போ நிலா காயத்ரி ரெண்டு பேரும் வராங்க. உடனே சோழனுக்கு பகீர்னு ஆயிடுது. ஐயோ, எப்படி நிலா சொன்னாலோ அதே படி காயத்ரி கூட்டிட்டு வராளே, கடவுளே என்ன பண்றதுன்னு ஒண்ணுமே புரியலன்னு சொல்லிட்டு சோழன் ஒரு பக்கம் பரி தவிக்கிறாங்க. உடனே சேரன் கிட்ட, அண்ணன் நிலாவை சொல்லி நிறுத்த சொல்லு, எனக்கு காயத்ரிக்கும் எந்த ஃபீலிங்ஸும் கிடையாது, நான் நிலாவை வெறுப்பேற்றணுன்றதுக்காக ஒரு பகட கையா நான் யூஸ் பண்ணிக்கிட்டேன் காயத்ரியை, அதை தவிர எங்களுக்குள்ள வேற எந்த ரிலேஷன்ஷிப்பும் கிடையாதுன்னு சொல்லிட்டு ரொம்பவே வருத்தப்பட்ட பேசுறாங்க. இங்க பாருடா, உப்பு தின்னவ தண்ணி குடிச்சுதான் ஆகணுன்ற ஒரு பழமொழி இருக்குல்ல, அதுபடி தாண்டா இது எல்லாமே நடக்க போகுது. என்னாலலாம் இதை நிலா கிட்டலாம் சொல்ல முடியாது, எதுவாக இருந்தாலும் நீ நிலா கிட்ட பேசிக்கன்னு சொன்னதும், நிலா உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும், உங்களுக்கும் எனக்கும் என்ன இருக்கு, எதுக்காக நீங்க என்கிட்ட பேசணும், நீங்கெல்லாம் என்கிட்ட பேச வேண்டிய அவசியமே கிடையாது, எதுவாக இருந்தாலும் நீங்க காயத்ரி கிட்டேயே பேசிக்கோங்கன்னு சொல்லிட்டு நிலா வந்து சொல்லிட்டு போயிடுறாங்க. உடனே நம்ம சோழனுக்கு பயங்கரமா ஃபீல் ஆகுது. உடனே காயத்ரி சோழன் கிட்ட வந்து மன்னிப்பு கேட்குறாங்க. நான் வந்து உங்களை அளவுக்கு மீறி காதலிச்சு இது என்னுடைய தப்பு தான், ஜஸ்ட் நீங்க ஃப்ரெண்டா பழகுறீங்களா இல்ல லவ்வரா பழகுறீங்களான்றது கூட தெரியாம நான் நடந்துகிட்டது என்னுடைய தப்பு தான், என்ன மன்னிச்சிடுங்கன்னு சொல்லி காயத்ரி சோழன் கிட்ட மன்னிப்பு கேட்குறாங்க. இதை கேட்டு சோழன் சந்தோஷப்படுறாங்க. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.